வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. வனம் போவதற்கு யுதிஷ்டிரனுடைய அனுமதி பெற்றதும் திருதராஷ்டிரனும் காந்தாரியும் தங்களுடைய மாளிகைக்கு சென்று உபவாசம் தீர்த்து கொண்டார்கள். காந்தாரியும் குந்தியும் சேர்ந்தாற்போல் உட்கார்ந்து போஜனம் செய்தார்கள். திருதராஷ்டிரன் தன் பக்கத்தில் யுதிஷ்டிரனை உட்கார வைத்து ஆசிமொழிகள் சொன்னான். அதன்மேல் காந்தாரியின் தோளின் பேரில் கை வைத்து ஊன்றிக்கொண்டு கிழவன் வனத்திற்கு புறப்பட்டான். புருஷனுக்கு கண்ணில்லை என்று தெரிந்து தானும் தன் முகத்தை துணியால் கட்டிக்கொண்டு கண்களை உபயோகப்படுத்தாமல் விரத வாழ்க்கை நடத்தி வந்த காந்தாரி குந்தியின் தோளின் பேரில் தன் கையை வைத்து கொண்டு நடந்தாள். மூவரும் ராஜதானியை விட்டு வனம் சென்றார்கள். காந்தாரிக்கு சிஸ்ருஷை செய்ய தானும் வனத்திலேயே இருப்பதாக குந்தி தன் மனத்தில் நிச்சயித்து கொண்டு சென்றாள். போகும்பொழுது யுதிஷ்டிரனிடம் சொன்னாள், மகனே, சகாதேவன் மீது ஒருபோதும் கோபித்துக் கொள்ளாதே. யுத்தத்தில் வீரமரணம் அடைந்த கர்ணனை எப்போதும் அன்புடன் நினைப்பாயாக. அவன் என் மகன், உன் சகோதரன் என்பதை நான் உங்களுக்கு சொல்லாமல் போனது என் குற்றம். திரௌபதியை பிரியமாக பார்த்து கொள்ளுங்கள். பீமனும் அர்ஜுனனும் நகுலனும் சகாதேவனும் ஒருபோதும் துக்கப்படாமல் பார்த்துக்கொள். குலத்தின் பாரம் இனி உன்னுடையது என்றாள். காந்தாரியை வழியனுப்பத்தான் குந்தி சென்றாள் என்று அதுவரையில் எண்ணிக்கொண்டிருந்த தர்மபுத்திரன் இதை கேட்டதும் ஒரு முகூர்த்த நேரம் ஒன்றும் சொல்லத் தெரியாமல் திகைத்தான். பிறகு, அன்னையே, இது வேண்டாம். எங்களை ஆசீர்வதித்து யுத்தத்திற்கு அனுப்பினாய். இப்போது எங்களை விட்டுவிட்டு நீ வனம் போவது தர்மம் அல்ல என்று யுதிஷ்டிரன் தாயை வருந்தி கேட்டுக்கொண்டான். ஆனால் குந்தி வனம் செல்வதாக நிச்சயித்துவிட்டு உறுதியாக நின்றாள். என் பர்த்தா இருக்கும் உலகத்திற்கு போக நான் விரும்புகிறேன். காந்தாரியுடன் வனத்தில் வசித்து தவம் செய்து நான் உங்கள் தகப்பனாரை சேருவேன். நீ திரும்பிச் செல், நகரத்திற்கு போ. உன் மனம் எப்போதும் தர்மத்தில் நிலைத்து நிற்கட்டும் என்று மகனை ஆசீர்வதித்தாள். யுதிஷ்டிரன் பேச்சில்லாமல் நின்றான். அவனையும் மற்ற புத்திரர்களையும் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே குந்தி வனம் சென்றாள். ஒருவர் தோள்மேல் ஒருவர் கையை வைத்து ஊன்றிக்கொண்டு அந்த மூன்று விருத்தர்களும் வனம் போன இந்த சித்திரம் நேற்று நம் வீட்டில் நடந்த ஒரு சோக நிகழ்ச்சி போல் இருக்கிறது. மூன்று வருஷங்கள் திருதராஷ்டிரனும் காந்தாரியும் குந்தியும் வனத்தில் கழித்தார்கள். பிறகு ஒரு நாள் திருதராஷ்டிரன் ஸ்நானம் செய்துவிட்டு ஆசிரமத்திற்கு சென்றான். அப்போது காடு தீப்பற்றி கொண்டது. காற்றடித்து வனம் முழுவதும் நெருப்பு பரவிற்று. மான்களும் காட்டுப் பன்றிகளும் கூட்டம் கூட்டமாக ஓடி அங்கிருந்த தடாகத்தை அடைந்தன.
கூட இருந்த சஞ்சயனை நோக்கி, நீ இந்த அக்னியினின்று ஓடித் தப்புவாயாக என்று சொல்லிவிட்டு கண் இல்லாத கிழ அரசனும் கண்ணை வஸ்திரத்தால் கட்டி மறைத்து கொண்டிருந்த காந்தாரியும் குந்தி தேவியும் கிழக்கு முகமாக உட்கார்ந்து கொண்டு யோக நிலையில் அமர்ந்து நெருப்புக்கு இரையானார்கள். திருதராஷ்டிரன் மறைந்ததும் அவனுக்கு கண்ணும் உயிருமாய் இருந்த சஞ்சயன் துறவு பூண்டு இமயமலை சென்றான். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.